Hi guys, welcome back to my channel. First of all, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, GitHub அப்படின்னா என்ன, அது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதான். நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, ப்ரோ GitHubனா என்ன, அதை வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், சிம்பிளாக புரியிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாரு. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த GitHub அப்படிங்கிறத எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் வந்துட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறப்போ அவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. ஓகே, அந்த பத்து பதினஞ்சு பேரும் வந்துட்டு ஒரு சிங்கிள் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி அவங்க கோட் எல்லாத்தையும் வந்துட்டு அந்த பர்டிகுலராக எங்கேயாவது ஒரு இடத்துல சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த GitHubங்கிறத வந்துட்டு சூஸ் பண்ணுறாங்க. இந்த GitHubல ஒரே டைமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேரோ இல்லை எத்தனை பேர் வேணாலும் பிரான்ச் பிரான்ச்சாக க்ரியேட் பண்ணி அவங்க தனியாக பர்டிகுலராக அந்த பிரான்ச்சில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். Okay fine. இப்போ GitHubனா என்ன, அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ ஷார்ட்டாக GitHub நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி ரெபாசிட்டரி க்ரியேட் பண்ணுறது, எப்படி நம்ம வந்துட்டு லோக்கலில் இங்கே க்ரியேட் பண்ணுற சேஞ்சஸ்லாம் எப்படி அங்கே நம்ம புஷ் பண்ணுறது, அங்கே பண்ணுற சேஞ்சஸ் நம்ம எப்படி புல் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக பார்ப்போம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். சரி ஓகே, வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். க்ரோம் ப்ரௌசரில் GitHub அப்படிங்கிற அந்த GitHub நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறேன். GitHubல ஃபஸ்ட்டு ஓகே, நம்ம வந்து GitHub இதுதான் வந்து GitHub. இந்த GitHub லிங்க்குள்ளே நான் உள்ளே போய்க்கிறேன். ஓகே, இதுதான் வந்துட்டு என்னோட GitHub account dashboard. இப்போ உங்ககிட்ட GitHub account இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு GitHub account வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஃபஸ்ட்டு போய்க்கிறேன் ஃபைல்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் நான் இப்போ வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெபாசிட்டரி வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். இந்த ரெபாசிட்டரி நேம் என்ன வச்சுக்கிறேன் அப்படின்னா லேர்ன் அப்படின்னு நான் வந்துட்டு வச்சுக்கிறேன். ஓகேவா? அந்த ரெபாசிட்டரிக்கு நான் எதுவும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கல, ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ஒரு ரீட்மி ஃபைல் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு ஃபைன் ஒரு ரெபாசிட்டரியை க்ரியேட் பண்ணிடுறேன். ஓகேவா? இப்போது எனக்கு இந்த ரெபாசிட்டரி க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஏதாவது இந்த இடத்துல ஒரு ஃபைல் ஆட் பண்ணிக்கிறேன். Add file, create new file, fine. அந்த ஃபைலுக்கு நேம் என்ன வைக்கிறோம் அப்படின்னா test one dot tech T X T அப்படிங்கிற ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிட்டு hi guys, welcome to my channel அப்படின்ட்டு க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு கமிட் சேஞ்சஸ் கொடுக்குறேன். இப்போது இதில் உங்களுக்கு நல்லா தெரியுது, ஒரு கமிட் மெசேஜ் அப்படிங்கிறது வந்துட்டு டிஃபால்ட்டாக வருது. இந்த கமிட் மெசேஜ் அப்படிங்கிறது இந்த GitHubல ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் இந்த மெசேஜை நான் எடுத்துட்டு நான் வந்துட்டு கமிட் சேஞ்சஸ் கொடுத்தனா கூட அது வந்துட்டு டிஃபால்ட்டாக எனக்கு ஒரு கமிட் மெசேஜ் வந்து அதே எடுத்துக்கும். பார்த்தீங்களா, create test one dot T X T அப்படிங்கிற ஃபைல் வந்துட்டு அதே டிஃபால்ட்டாக நமக்கு எடுத்துக்குது. ஸோ இந்த GitHubல பொறுத்த வரைக்கும் இந்த கமிட் மெசேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு திங். ஓகே ஃபைன். இப்போ நான் வந்துட்டு ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணிட்டேன். டெஸ்ட் ஒன் டாட் டிஎக்ஸ்டி அப்படிங்கிற ஃபைலை நான் வந்து கிரியேட் பண்ணிட்டேன்.
இப்போது எனக்கு இங்கே ஓகே ப்ரோ நீங்கள் சொன்னீங்க எப்படின்னா, இப்போ நம்ம வந்துட்டு GitHub இங்கேயும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போது என்ன பண்ணுறது அப்படின்னா அங்கே லோக்கல்லையும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது எப்படின்னு சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்க.
நோ ப்ராப்ளம், அதையும் நான் உங்களுக்கு வந்துட்டு இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, ரைட், ஓகே, இப்போது நான் வந்துட்டு ஒரு டைம் இன்னொரு டைம் கூட ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஃபைன், இருங்க. ஃபைன், ஓகே, ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். இந்த நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்துட்டு நான் அங்கே க்ளோன் பண்ண போகிறேன். அப்படி க்ளோன் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த நான் கோட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு இந்த லிங்க் இருக்குது இல்லையா, அந்த லிங்க் பர்டிகுலர் லிங்க்கை வந்துட்டு நான் காப்பி பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த ரெப்பாசிட்ரியோட ஒரு லிங்க்கு. இதை வந்துட்டு நான் லோக்கலில் வந்துட்டு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அதை அங்கே கொண்டு போய் பேஸ்ட் பண்ணி அதை வந்துட்டு நான் க்ளோன் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ண போகிறேன், விஎஸ் கோட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது எனக்கு விஎஸ் கோட் இருக்குது. ஃபஸ்ட்டு விஎஸ் கோட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். Okay fine, V S code open ஆகுது. Okay okay fine. V S code open பண்ணதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நான் முன்னாடி இதுக்கு நான் வந்துட்டு ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணோம். வெயிட் பண்ணுங்கள், நான் ஒரு ஃபைலை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிடுறேன். ஒரு ஃபோல்டர், சாரி ஃபோல்டர் வந்துட்டு நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். First create new folder. Okay, new folder, and then okay folder name, okay நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அங்கே வந்துட்டு லேர்னிங் லேர்ன் வச்சுருந்தோம் இல்லையா, இங்கே வந்துட்டு நான் லேர்னிங் அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ இந்த ஃபோல்டர் நான் வந்துட்டு என்னுடைய லோக்கலில் இருக்க விஎஸ் கோடில் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்துட்டு அடுத்தது என்னுடைய விஎஸ் கோடுக்கு நான் போக போகிறேன். இப்போ விஎஸ் கோடு போனதுக்கப்புறம் என்ன அப்படின்னா folder, okay okay open folder. அந்த ஓப்பன் ஃபோல்டரில் என்னுடைய டெஸ்க் டாப்பில் டெஸ்க் டாப்பில் என்ன இருக்குது, ஓகே லேர்னிங் அப்படிங்கிற ஃபோல்டர் செலக்ட் பண்ணி நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போது எனக்கு லோக்கலாக வந்துட்டு நான் அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். இன்னும் இது என்னோடய கிட்டு கூட வந்துட்டு கனெக்ட் பண்ணலை. அதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு டெர்மினல் க்ரியேட் பண்ணுறேன். அந்த டெர்மினல் டெர்மினல் நியூ டெர்மினல் கொடுத்து டெர்மினல் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போது நான் க இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், க்ளோன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது க்ளோன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கமாண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா கிட், வெயிட் பண்ணுங்கள், ஆ கிட் க்ளோன் அந்த லிங்க் நான் காப்பி பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு இங்கே அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் அதை காப்பி பண்ணி இந்த இடத்துல இந்த பர்டிகுலராக இங்கே அந்த கிட்டப்பில் இருக்க அந்த லிங்க்கை காப்பி பண்ணிட்டு வந்து அங்கே பேஸ்ட் பண்ணால் தான் அந்த ரெப்பாசிட்டரி எனக்கு இங்கே வந்துட்டு கனெக்ட் ஆகும். அதாவது லோக்கல்லேருந்து நான் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியலையா, நான் சொல்லியிருந்த மாதிரி. இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணிட்டு ஓகே ரன் பண்ணுறேன். ரன் பண்ணோடனே எனக்கு வந்துட்டு இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரெப்பாசிட்ரி வந்துட்டு எனக்கு இங்கே க்ளோன் ஆயிடுச்சு. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த பர்டிகுலராக லேர்னிங்லேருந்து லேர்ன் அப்படின்னு கொடுத்து அந்த லேர்னுங்கிற அந்த ரெப்பாசிட்ரி வந்து எனக்கு இங்கே க்ளோன் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா சிடி லேர்ன். எதனால அப்படின்னா அந்த இது பார்த்துருப்பீங்க லேர்னிங்னு இருக்கும். நான் அதில் வந்துட்டு சிடி லேர்ன்னு கொடுத்து இப்போ லேர்னுக்குள்ளே நான் வந்துடுறேன். இப்போ லேர்னுக்குள்ளே வந்தால் தான் நான் இந்த கிட்டில் ஏதாவது வந்துட்டு ஒரு டாஸ்க் பர்ஃபார்ம் பண்ணுறேன்னா அது தெரியும். இப்போ அதில் டெஸ்ட் ஒன் டாட் டிஎக்ஸ்டிங்கிற ஃபைல் ஆல்ரெடி நமக்கு இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணிக்க போகிறேன், ஒரு new file test two dot T X T அப்படிங்கிற ஒரு ஃபைலை நான் வந்துட்டு க்ரியேட் பண்ணிக்க போகிறேன்.
Okay fine, test two dot டிஎக்ஸ்டிங்கிற ஃபைலை நான் க்ரியேட் பண்ணுறேன். ஃபைன், நான் இப்போ பண்ணிக்கிட்டேன். இப்போது இந்த டெஸ்ட் டூ டாட் டிஎக்ஸ்டிங்கிற ஃபைலை வந்துட்டு உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். ஓகே, இப்போ welcome அப்படின்னு சொல்லிட்டு welcome, okay welcome மட்டும் போதும், வெல்கம்னு க்ரியேட் பண்ணிடுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும் க்ரீன் கலரில் காட்டுது யூ அப்படின்னு இருக்குது. யூன்னு அப்படின்னா ஒரு அன்ட்ராக்டு ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிட்டு காட்டுது, சம்மந்தமே நம்ம ஏதோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுது. இப்போ அந்த யூன்னு இருக்கிறத நம்ம எப்படி வந்துட்டு மாற்றணும் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓகே ஃபைன், இப்போ அதை நம்ம வந்துட்டு மாற்றணும். அதுக்காக கிட்டு ஆடு அண்ட் then dot வச்சு நான் அப்படியே வந்துட்டு இப்போ நான் என்டர் ப்ரெஸ் பண்ண போகிறேன். ஓகேவா, அது என்டர் ப்ரெஸ் பண்ணலாம். ஆனால் வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு டைப் இருக்குது. என்னென்னா ஃபஸ்ட்டு டபுள் குவாட்ஸ்குள்ளே கொடுத்தும் போடலாம், ஆர் டாட் வச்சும் கொடுக்கலாம். இப்போ நான் டபுள் குவாட்ஸ்குள்ளே வச்சு டெஸ்ட் டூ டாட் டிஎக்ஸ்டின்னு கொடுத்தாலும் நான் கொடுக்குற ஃபைலை வந்துட்டு எனக்கு வந்துட்டு அது வந்துட்டு எடுத்துக்கும். இல்லை அது ஒவ்வொரு ஃபைலாக க்ரியேட் பண்ணி போட முடியாது, ஒரு கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் செட்டப் பண்ணுறப்போ அந்த மாதிரி பண்ண முடியாது. அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு சிம்பிளாக ஆட் டாட் அப்படின்னு மட்டும் நான் கொடுக்குறேன். ஓகே, இப்போ ஆட் டாட் அப்படின்னு நான் கொடுத்த உடனே எனக்கு வந்துட்டு இப்போ அது ஆட் ஆயிடுச்சு. அதாவது அன்ட்ராக்கடாக இருந்தது இப்போ ஏ எனக்கு வந்துட்டு மாறிடுச்சு, ஏன்னு வந்துருச்சு. இப்போ அது எனக்கு போகணும் அப்படின்னா சிம்பிளாக git commit commit C O M okay fine. இப்போ நான் வந்துட்டு கமிட் எம் கொடுத்து ஒரு கமிட் மெசேஜ் கொடுத்துறேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இந்த கமிட் மெசேஜ் அப்படிங்கிறது இந்த கிட்டப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன கொடுக்குறேன்னா ஆட் ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ இதை இந்த ஃபைல் எனக்கு வந்துட்டு இன்சர்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் கொடுத்த மெசேஜ் வந்து இங்கே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கான்னு பார்க்குறேன். ஓகே, இந்த இடத்துல எனக்கு எந்த சேஞ்சஸும் வரல. எதனால அப்படின்னா இங்கேருந்து நம்ம வந்துட்டு புஷ் பண்ணணும். புஷ் பண்ணணுன்னா தான் இங்கே பண்ணி ஆட் பண்ணியிருக்கிற அந்த சேஞ்சஸ் எல்லாம் வந்துட்டு எனக்கு அங்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா git push origin and then main. Fine, எதுக்கு இது போட்டு இப்போ என்னென்னா கிட்டு புஷ்ஷு ஆரிஜின் மெயின் அப்படின்னா இந்த கிட்டில் அந்த லிங்க்கு மேலே இருக்கு இல்லையா, அது அந்த ஆரிஜின் கொண்டு நான் இப்போ வந்துட்டு புஷ் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ நான் வந்துட்டு புஷ் பண்ணிட்டேன். ஃபைன், இப்போ எனக்கு வந்துட்டு இங்கே ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா நாங்கள் ஆட் பண்ண ஃபைல் டெஸ்ட் டூ டாட் டிஎக்ஸ்டிங்கிற ஃபைல் எனக்கு இங்கே ஆட் ஆயிடுச்சு ஜஸ்ட் now. Okay, இப்போ நமக்கு இங்கே வந்துட்டு பண்ண சேஞ்சஸ், அதாவது நம்ம லோக்கலில் பண்ண சேஞ்சஸ் எல்லாம் அங்கே வந்துட்டு எனக்கு இப்போது ஆட் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு எப்படி நான் வந்துட்டு ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பண்ணால், இப்போ வந்துட்டு இந்த இடத்துல இந்த சிம்பிளாக அந்த மெசேஜை எடுத்துகிட்டு ஹாய் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்துட்டு போட்டுக்கிறேன். இப்போ என்னென்னா ஹாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு ஃபைன் அந்த மாதிரி நான் கொடுத்துக்கிட்டு இப்போ நான் பார்த்தேன் அப்படின்னா இந்த இடத்துல எம் அப்படின்னு காட்டுது. எம் அப்படின்னா நம்ம ஏதோ மாடிஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கிட்டு சொல்லுது. ஃபைன். இப்போ நான் இப்போ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சேம் அதே சேம் ப்ரொசீஜர்ஸ் தான். First of all git add போடணும். கிட் ஆட் டாட் வச்சு என்டர் கொடுத்துறேன். அடுத்தது கிட்டு கமிட் ஹைஃபன் எம். அதே மாதிரி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் ஒரு கமிட் மெசேஜுங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் மாடிஃபை அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். Okay, modify fine. இப்போ மாடிஃபை பண்ணிவிட்டேன். எனக்கு ஃபைல் இங்கே மாடிஃபை ஆயிடுச்சு. இந்த இடத்துல பாருங்கள், ஒன் டெலிட்டட் டெலிஷன் அப்படின்னு காட்டுது. அதாவது ஏதோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு காட்டுது. ஃபைன். இப்போ நான் ஹாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறத இங்கே ஆட் பண்ணிட்டு அடுத்தது இங்கேருந்து அங்கே புஷ் பண்ணுறேன். Git push origin main. Okay, super. இப்போ நான் வந்துட்டு புஷ் பண்ணிட்டேன். புஷ் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ எனக்கு இங்கே பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்துட்டு இப்போ அந்த சேஞ்சஸ்லாம் இங்கே எனக்கு அங்கே அப்டேட் ஆகிருக்கும். ஓகே, இப்போ அங்கே செக் பண்ணுறேன். நான் ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன். ஓகே, இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்துட்டு மாடிஃபை அப்படின்னு சொல்லி காட்டுது. அதாவது நான் ஏதோ மாடிஃபை பண்ணியிருக்கேன் இந்த டெஸ்ட் டூ டாட் டிஎக்ஸ்டியில் அப்படின்னு. ஃபைன். இப்போ மாடிஃபை பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு ஃபைலை எப்படி டெலீட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது, அதாவது என் லோக்கலில் டெலீட் பண்ணிட்டு அதை வந்துட்டு இங்கே எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு அந்த டெஸ்ட் டூ டாட் டிஎக்ஸ்டிங்கிற ஃபைலை நான் டெலீட் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் அந்த ஃபைலை நான் டெலீட் பண்ணிட்டேன். இப்போது நெக்ஸ்ட்டு டெலீட் பண்ணதுக்கப்புறமேட்டு அந்த சேஞ்சஸ் எதுவும் இங்கே நான் ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன். அது எதுவும் மாறல, அப்படியே இருக்குது. டெஸ்ட் டூங்கிற ஃபைல் அப்படியே இருக்குது. இப்போ நான் ஏதோ ஒரு ஃபைல் டெலீட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு அங்கே காட்டணும். சேம் அந்த பழைய ஸ்டெப்ஸ் அப்படியே போடுறேன். Git add dot git commit wait ah okay commit hyphen M, அப்புறம் ஏதோ ஒரு கமாண்ட் கமிட் கமாண்ட் கொடுத்துக்கிறேன். டெலீட். ஃபைன். இப்போ அந்த ஃபைல் இங்கே டெலீட் ஆகிடுச்சு. இப்போ டெலீட் பண்ணதுக்கப்புறமேட்டு அதை நான் புஷ் பண்ணுறேன். இங்கே புஷ் பண்ணனா தான் அங்கே எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஃபைன். இப்போ புஷ் பண்ணி பார்க்குறேன். புஷ் ஆரிஜின் மெயின் புஷ் ஆகுது. ஓகே, இப்போ அந்த ஃபைல் வந்து நமக்கு புஷ் ஆகிடுச்சு. இப்போ ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன். எனக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஃபைல் வந்து இப்போ இல்லை, அதாவது டெலீட் ஆகிடுச்சு. டெஸ்ட் டூ டாட் டிஎக்ஸ்டிங்கிற ஃபைல் இப்போ எனக்கு டெலீட் ஆகிடுச்சு. இதுதான் இப்படி தான் வந்துட்டு நம்ம கிட்டில் வந்துட்டு டெலீட் பண்ணுவோம். டெலீட் ஆப்ரேஷன்ஸ் இப்படி தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவோம். ஓகே, இப்போது இந்த டெஸ்ட் ஒன் டாட் டிஎக்ஸ்டிங்கிற ஃபைலில் ஏதாவது ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணி அதை எப்படி நம்ம அங்கே இங்கே ஏதாவது லோக்கலில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு அங்கே எப்படி அது காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட் வெயிட் பண்ணுங்கள்.
ஃபைன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் ஒன் டாட் டிஎக்ஸ்டி அப்படிங்கிற அந்த ஃபைலை வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ அதில் நான் எடிட் பண்ணுறேன். Hi guys, welcome to my channel அப்படிங்கிறத நான் எடுக்க போகிறேன். அதுக்கு இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு எடிட் பண்ணுறோம். ஃபைன், அந்த எடிட் ஆப்ஷனை கொடுத்து இப்போ நான் என்னென்ன எடிட் பண்ண போகிறேன் அப்படின்னா, okay, make it easy simplify or simple அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கமிட் சேஞ்சஸ் கொடுத்துட்றேன். அந்த டிஃபால்ட்டாக கமிட் ஆகிறப்போ அந்த மெசேஜ் எடுத்துக்கும். Okay, super. இப்போது அடுத்தது வந்துட்டு இப்போ இங்கே சேஞ்சஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த சேஞ்சஸ் என்னுடைய லோக்கலில் நான் வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, என்னுடைய விஎஸ் கோடை நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்க போகிறேன். ஓகே, இப்போது என்னுடைய விஎஸ் கோடில் அந்த சேஞ்சஸ் எதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். இல்லை. இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கமாண்ட், அதுக்கும் கிட் கமாண்ட் இருக்குது, கிட்டு. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கிட் புஷ் எப்படி நம்ம அங்கேருந்து த தள்ளணுமோ அந்த மாதிரி கிட் புல் அப்படின்னு ஒரு கமாண்ட் இருக்குது. அந்த கிட் புல் அப்படிங்கிறத நான் கொடுத்தேன் அப்படின்னா அங்கே என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்குதோ அது எல்லாமே எனக்கு இங்கே வந்துட்டு காட்ட ஆரம்பிச்சிடும். டிஃபால்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக காட்ட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், அங்கே மேக் it simple அப்படின்னு பண்ணது இங்கே எனக்கு இப்போ அந்த சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு கிட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு இதுலேயே கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஓகே ஃபைன். இது வரைக்கும் நான் எப்படி நான் வந்துட்டு க்ரியேட் பண்ணும், எடிட் பண்ணும், டெலீட் பண்ணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னும் பிரான்ச் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வந்துட்டு இன்னும் கிளியராக நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரான்ச் கிட்டு பிரான்ச் அப்படின்னு வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அந்த மாதிரி எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து நான் போட்டு போஸ்ட் பண்ணிடுறேன். ஃபைன். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக இன்னும் பேசுவோம். And then bye guys.